நேற்று நைட்டு கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிக்கிருந்தேன். வெசல் வாஷ் க்ளீன் பண்ணுறது, kitchen counter top, oil dispenser clean பண்ணிவிட்டு ஆயில் ரீஃபில் பண்ணுறது, உப்பு மாற்றுறது, அந்த மாதிரி ஒர்க் பார்த்துக்கிருந்தேன். நாளைக்கு குலதெய்வம் கோயில் போகிறனால சரி லெமன் சாதம் கிண்டி கொண்டுட்டு போகலான்னு சொல்லி அதையும் ரெடி பண்ணி தூங்க போயிட்டேன். நான் எப்போவுமே மண்டே இல்லைன்னா டியூஸ்டே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். It's Tuesday morning, மார்கழி ஒன்பதாம் நாள். நான் எந்திரிக்கும் போதே பாப்பாவும் சேர்ந்து எழுந்திரிச்சிட்டாங்க. நீங்கள் பாப்பா ஸ்கூல்னு சொல்லியிருந்தாங்க. Because அவங்க நியூ இயரும் ச கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணனால ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதனால் அவங்களும் வேக்கப் ஆகிட்டாங்க. என் கூட இருந்தனால கொஞ்சம் டைம் நல்லாவே போச்சு. வழக்கம் போல் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு வாசலை விளக்கு கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு மனநிலவாக ஏற்றிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஸோ எல்லா இடத்துலையும் தூபம் தீபம் காமிச்சு மனநிலவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நெய்வேத்தியத்துக்கு சிம்பிளாக பால் மட்டும் வச்சு படைச்சு மன திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து ஹெவி ஒர்க் இல்லை. ஏன்னா நேற்றே நான் சாப்பாடு பண்ணி வச்சிட்டனால இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கால் காலிஃப்ளவர் வறுவலும் லெமன் சாதம் மட்டும் வச்சு பாப்பாவுக்கு பேக் பண்ணி அனுப்பி விட்ருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. நீ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.